உள்நாட்டு மீனவர்களை பாதுகாக்கின்ற விதமாக மீன்வளத்துறை மூலம் பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகின்றோம். அதுபோல பல்வேறு குளங்களில் மீன் இருப்பு செய்வது, அந்த குளங்களை குத்தகை எடுத்தவர்கள் அவர்களே மீன் மீன் குஞ்சுகளை வாங்கி மீன்களை வளர்ப்பது, அதன் மூலம் உள்நாட்டு மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பெறுகின்ற வகையிலே பல்வேறு திட்டங்களை மீன்வளத்துறையின் மூலம் செய்து வருகின்றோம்.
பார்த்து கொஞ்சம் பிடிச்சிருங்க.
மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் குளங்கள் மட்டுமல்ல ஆறுகளிலும் இருப்பு செய்ய வேண்டும் என்ற வகையிலே ஆணைகள் வழங்கி கடந்த ரெண்டு ஆண்டு காலமாக தாமிரபரணி, பவானி, அதுபோல காவேரி இந்த ஆற்றுப்படுகையில் மீன் குஞ்சுகளை இருப்பு செய்து இதில் மீன் பிடிக்கின்ற உள்நாட்டு மீனவர்கள் பல்வேறு வகையிலே பயன்பெற வேண்டும் என்ற வகையிலே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற வகையில் வலியுறுத்தியிருக்கின்றார்கள். இன்றைக்கு இந்த தேசிய மீன் வளர்ப்பு தினம் என்ற ஜூலை பத்தாம் தேதி கொண்டாடுகின்ற முகமாக மீன் குஞ்சுகளை இன்றைக்கு தாமிரபரணி ஆற்றிலே இருப்பு செய்கின்ற ஒரு லட்சம் குஞ்சுகள் இருப்பு செய்கின்ற பணிகளை இன்றைக்கு தொடங்கி இருக்கின்றோம். இதன் மூலம் உள்நாட்டு மீனவர்கள் ஏற்கனவே குளங்களில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கிறவர்கள் ஆறுகளிலும் மீன்பிடிக்கின்ற வகையிலே இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான திட்டங்களை இன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கின்றோம். பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த விமான நிலையம் திறப்பதற்கான தனி கவனம் செலுத்தி வருகின்றார்கள். வெகு விரைவிலே அதை திறப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு ஒன்றிய அரசை வலியுறுத்தி தூத்துக்குடி அதை சுற்றி இருக்கின்ற பல்வேறு மாவட்டங்களும் பயன்பெறுகின்ற வகையிலே அதை செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர்.